ஃபுட்பால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா ஸ்போர்ட்டுக்கும் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆக்சுவலாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா almost thousand plus championship win பண்ணியிருக்கோம் நம்ம ஸ்கூல் வந்து. ஆஹ் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல சகோதயால ஓவரால் சாம்பியன்ஷிப் நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்கூல் தான் entire Madurai district. Last year compare பண்றப்போ இந்த வருஷம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மெடல்ஸ் ஜாஸ்தி நம்மளோட ஆக்சுவல் லாஸ்ட் இயர்க்கும் இந்த வருஷத்துக்கும் ஆக்சுவலாக. ஸோ லாலிகா பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா, so one of the world's number one football academy. So this year we are going to launch regular ப்ரோக்ராமும் பண்ணுறோம். அண்ட் பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா this year we are going to start exclusive sports school, கல்வி இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல். கியூட் வந்து பார்த்தா ஆல் India டாப் ஃபைவ்ல நம்ம ஸ்கூல் இருக்கு ஆக்சுவலாக.
கல்வி குழும பள்ளிகள் மதுரையில் ஸ்பெயினின் பிரபலமான லாலீகா அகாடமி தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக மிகுவேல் காசல், லாலீகா அகாடமி இந்திய பள்ளிகளின் தொழில்நுட்ப இயக்குனர் மற்றும் யூஇஃபா ப்ரோ லைசென்ஸ் கொண்ட முன்னணி பயிற்சியாளர் கலந்து கொண்டனர். இவரது முன்னிலையில் லாலீகா அகாடமி மாணவர்களுக்கான அதிகாரப்பூர்வ T-Shirt வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் கார்த்திக் ஆறுமுகம், India ஆன்ட்ராக் நிறுவனத்தின் பிராந்திய தலைவர் மற்றும் tamilnadu மாநில தலைவர் கோகுல் பிரசாந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு tamilnadu டில் தன்னிகரில்லா கால்பந்து பயிற்சியை உறுதிப்படுத்தும் நோக்கில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். கல்வி குழும பள்ளிகளின் தலைவர் செந்தில்குமார் சுப்பிரமணியன் மாணவர்களின் வளர்ச்சியில் விளையாட்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி, கல்வி மற்றும் விளையாட்டு இணைந்த முறையில் கற்றல் பயணத்தை சிறப்பிக்க விரும்புவதாக தனது உரையில் தெரிவித்தார். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக லாலீகா அகாடமி பயிற்சியாளர்களின் மேற்பார்வையில் மாணவர்களுக்கு மைதானத்தில் விளையாட்டு பயிற்சி வழங்கப்பட்டது. இது மதுரை மற்றும் சுற்றுப்புற மாணவர்களுக்கு உலகத் தரத்தில் விளையாட்டு திறனை மேம்படுத்த சிறந்த வாய்ப்பை அளிக்க உள்ளது.
This support that uh, the chairman is providing to all the students to push their skills to the limit. Um, um, I think that the chairman, I think that he says everything about our program. But I want to say that uh, why La Liga is coming to India, right? You can ask that question. Well, in La Liga we realize that we have the best players, we have the best coaches, we have the best teams.